கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த வாரம் நம்ம பார்க்க போற தலைப்பு என்ன தெரியுமா? நம் நாட்களை புதியவைகளாக்கும் தேவன். ஆமா, இது வரைக்கும் துன்பத்தை கண்டிருக்கீங்களா? ஐயோ, என் வாழ்க்கையில் நல்லதே நட நடக்கவே இல்லையே அப்படின்னு நினைக்கிறீங்களா? கர்த்தர் நம்ம நாட்களை புதியவைகளாக்கி நம்மளை சந்தோஷப்படுத்த வல்லமையுள்ளவராக இருக்காங்க. நம்ம அதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்கு ஆதாரமாக இருக்க வசனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, புலம்பல் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தோராவது வசனம். கர்த்தாவே எங்களை உம்மிடத்தில் திருப்பிக் கொள்ளும், அப்பொழுது திரும்புவோம், பூர்வ காலத்தில் இருந்தது போல எங்கள் நாட்களை புதியவைகளாக்கும். இது வந்து ஒரு ஜெபமா நம்ம அனுதினமும் ஏறெடுக்கலாம். அநேக நேரம் நம்மளுக்கு வந்து கர்த்தரோட வாழ முடியல, பரிசுத்தமா இருக்க முடியல இல்லையா? அப்போ நம்ம இந்த ஜெபத்தை செய்யும்போது கர்த்தர் நம்மளை என்ன பண்ணுவாரு? விடுவித்து நம்மளை பாதுகாப்பாரு. இந்த வசனம் ஃபர்ஸ்ட் நம்ம என்ன சொல்லுது? கர்த்தாவே எங்களை உம்மிடத்தில் திருப்பிக் கொள்ளும், அப்பொழுது திரும்புவோம். இன்னைக்கு இந்த வார்த்தையை நீங்க சொல்லுங்க. ஏசப்பா, நீங்க என்ன உம்மத உம்மிடமாய் திருப்பிக் கொள்ளுங்கப்பா, நாங்கள் உம்முடைய பிள்ளைகளை வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு நம்ம ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் உதவி செய்வார். ரெண்டாவது வசனம், பூர்வ காலத்தில் இருந்தது போல எங்கள் நாட்களை புதியவைகளாக்கும். முன்ன நல்ல நாட்கள் இருந்துச்சு, ஆனா இப்ப என் வாழ்க்கையில் ஒரே போராட்டம் அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? உங்களுக்கு சொல்லப்படுற நற்செய்தி தான். நம் கர்த்தர் எல்லாவற்றையும் மாற்ற வல்லவராக இருக்கார், போதுமானவராக இருக்காங்க. என்ன பிரச்சனை உங்க வாழ்க்கையில? அது அப்படியே மாற்ற கர்த்தர் வல்லமையுள்ளவராக இருக்காரு. இன்னொரு வசனம் நான் உங்களுக்கு சொல்றேன். சங்கீதம் தொண்ணூறாவது சங்கீதம், அதுல வந்து பதினஞ்சாவது வசனம். தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியா எங்களை மகிழ்ச்சியாக்கும். இது ஒரு ஜெபம் தான். இது யாருடைய ஜெபம்? மோசேயின் ஜெபம். தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும். இந்த ஜெபத்தையும் நம்ம செய்யணும். எப்படி நம்ம பாவமில்லாத வாழ்க்கை வாழ ஏசப்பட்ட உதவி கேட்கிறோமோ, அதே போல நம்ம துன்பத்தை கண்ட நாட்களும் மகிழ்ச்சியாக்க வல்லமையுள்ளவர் நம்ம தேவனாகிய கர்த்தர் மட்டுமே. அப்போ இந்த ஜெபத்தை நம்ம சொல்லும் போது கர்த்தர் என்ன பண்ணுவாரு? நம்ம எத்தனை வருஷம் நம்ம துன்பத்தை பார்த்தோமோ அதற்கீடா நம்மள எல்லாம் என்ன பண்ணுவார் கர்த்தர்? மகிழ்ச்சியாக்குவாரு. அதனால நம்ம வாழ்க்கையில நம்ம செய்ய வேண்டிய ரெண்டு ஜெபம், கர்த்தர் எங்களை உம்மிடத்தில் திருப்பிக் கொள்ளுங்கப்பா, நாங்க எப்பொழுதும் உம் பக்கமா இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு ஜெபம் பண்ணணும். ரெண்டாவது, நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு எங்களை மகிழ்ச்சியாக்கும் நம்ம ஜெபம் பண்ணணும். இப்படி ஜெபம் பண்ணும்போது நம்ம வாழ்க்கையில என்ன தெரியுமா நடக்கும்? எல்லா துக்க நாட்களும் முடிந்து போய் கர்த்தர் என்ன பண்ணுவாரு? நம்மள சந்தோஷமாய் நம்மள வைப்பாங்க. ஏன்னா நம் தேவன் யார் தெரியுமா? ஏசாயா நாற்பத்தி மூணாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்துல கர்த்தர் சொல்ற வார்த்தை பாருங்க. இதோ நான் சகல இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், அதை நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன்னு சொல்றாங்க கர்த்தர். அதாவது புதிய காரியத்தை கர்த்தர் செய்வாராம். உங்க வாழ்க்கையில என்ன பிரச்சனை, போராட்டங்கள், நோய் எதுனாலும் சரி, இந்த நாலாவது மாதத்துல கடைசி நாள்ல கர்த்தர் உங்களை அதுல இருந்து விடுவித்து உங்களை புதிய மாதத்துக்குள்ள உங்களை சாட்சியா நிறுத்த வைக்க போறாங்க. புதிய காரியத்தை கர்த்தர் செய்ய போறாரு. உங்களை அதிசயங்களை காண பண்ணுவாங்க. அதனால மோசே ஜெபித்தது போலவும் எரேமியா சொன்னது போலவும் நம்ம வாழ்க்கையில கர்த்தர்ட்ட ஒப்பு கொடுத்து நம்ம கர்த்தர்ட்ட கேட்டோம்னா, கர்த்தர் நம்மளுக்கு சகலத்தையும் செய்ய வல்லமையுள்ள இருக்கிறார். நம்ம துன்பத்தை கடந்த வருஷங்களுக்கு நம்மளை சந்தோஷமாக்குவார். அதனால நம்ம கர்த்தரை அர்ப்பணித்து ஜெபம் பண்ணலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக வேலைக்கான இந்த பயனால் நீர் கொடுத்த வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். எங்கள் நாட்களை புதியவைகளாக்கும் கர்த்தருக்கு கோடான கோடி நன்றிகளை செலுத்துகிறோம் தகப்பனே. ஏசப்பா, முடியத்தை எங்களை கழுவி சுத்திகரித்து ஒரு விஷயம் அப்பா, யாரெல்லாம் துன்பமா இருக்கேன், துக்கமா இருக்காங்களோ கர்த்தாவே, அவங்க எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒரு அற்புதத்தை செய்யுங்க. அவங்க துக்கம்லாம் சந்தோஷமா மாற உதவி செய்யுங்க. நீர் அப்படி செய்து மகிமைப்பட பொறுக்காதீங்கப்பா. எங்களால் பரிசுத்தமே வாழ முடியலன்னு சொல்ற பிள்ளைங்களை கர்த்தாவே மட்டும் திருப்பிக் கொள்ளுங்கப்பா. நீங்க திருப்பிக் கொள்ளும் போது ஒவ்வொருத்தரும் பரிசுத்தமாய் வாழ வாழ்வாங்க. ஏன்னா அது உங்களுடைய கிருபை. அதனால கர்த்தாவே எங்களுக்கு உதவி செய்து மகிமைப்படுங்க. என்னால் ஜெபத்தை கேட்டு ஆசீர்வதிக்கிற பிதாக்கு வந்து பிரச்சனை கூட ஆண்குடி செலுத்துமே பிதாவே, சகல துளிக்கான மொழிக்கு செலுத்துங்க கர்த்தாவே. மீட்பும் ரஷ்ம கிறிஸ்துவின் நீதித்து நாம் தெளிதரும் தான் பிதாவே, ஆமென். கர்த்தரிடத்துல திரும்புங்க, கர்த்தர் நம்மளை சந்தோஷமாக்குவார். கர்த்தருக்கு இஷ்டமான இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.